வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட் ஒரு செழிப்பான தென்னந்தோப்பு, தார் ரோட்டு மேலே ஒரு சூப்பரான இடம். இதான் என்ட்ரன்ஸு, பாலம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க, நல்லா கேட் போட்டு அருமையான இடம். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இது பார்த்திங்கன்னா ஒரு கால்வாய், கடனாநதி டேம்லேருந்து வரக்கூடிய கால்வாய் இது. ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு ஃபார்ம் ஹவுஸோட கிணறு ஃப்ரீ சர்வீஸோட ஒரு சூப்பரான செழிப்பான தோட்டம். நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய அருமையான தோட்டம். நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இன்கம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம், ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. நம்ம தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி, ஆழ்வார்குறிச்சியிலேருந்து கடனாநதி போகக்கூடிய ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஊரை ஒட்டியே இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சூப்பரான இடமா இருக்கும். தார் ரோட்டு மேலே இருக்குது. மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. ஒரு டேனுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு காய் வெட்டிகிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். இப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை கம்ப்ளீட்டாகவே தென்னை மரம், அது போக கொஞ்சம் மாமரங்களும் இருக்குது, கொஞ்சம் நெல்லி மரங்களும் இருக்குது, அது போக தேக்கு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு வட பக்கம் என்ட்ரன்ஸில் ஒரு கால்வாய் இருக்குது. அது போக இந்த இடத்தோட சென்டர்லேயும் ஒரு கால்வாய். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் நம்ம டேம்லேருந்து வரக்கூடிய கால்வாய். இதுலேயுமே நம்ம பாலம் போட்டு கேட் போட்டு வச்சுருக்காங்க. இது பின்னாடி இருக்கக்கூடிய இடம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இதில் இருக்குது. ரெண்டுமே சேர்த்து ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு இடத்துக்கு நடுவில் கால்வாய் வருது. என்ட்ரன்ஸ்லேயும் கால்வாய் இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா தண்ணி வற்றாது, நல்ல செழிப்பான ஏரியா. மரங்கள் எல்லாமே தண்ணி கால்வாய் மூலமாக பாய்ச்சிட்ருக்காங்க. ட்ரிப்பிங் எதுவுமே கிடையாது, சொட்டு நீர் பாசனம் எதுவுமே கிடையாது. இடம் ஃபுல்லாகவே பைப் லைன் இருக்குது. இந்த கால்வாய் பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு ஏழு எட்டு மாதத்தில் இதில் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். தண்ணி பிரச்சனையே இருக்காது. கடனாநதி டேம் வந்து இந்த இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனாலே வந்துடும். சிவசைலம் ஊர் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. ஒரு சூப்பரான அருமையான தோட்டம். தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்க மரம். இன்னும் நல்ல உரம் வச்சு பராமரிச்சிங்கன்னா சூப்பராக காய்க்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். மாமரங்களும் இருக்குது. மாமரமும் நல்ல பெரிய மரம், எல்லாமே காய்ப்பில் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு அப்படி மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் மண் ரோடு பாதை இருக்குது. அதுலேயும் பாலம் போட்டு வச்சுருக்காங்க, பஞ்சாயத்து பாலம். ஒரு சூப்பரான தோட்டம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. டைரெக்டாக ஓனர் தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, ரேட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசுவோம். ஒரு சூப்பரான தோட்டம். கடனாநதி டேமு ரெண்டே கிலோமீட்டர் தான். தார் ரோட்டு மேலே ஒரு அருமையான தோட்டம். ஊர் பக்கத்தில் இருக்குது, சிவசைலம் பக்கத்தில். தென்னை மரம் நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரம். நல்லா பராமரிச்சிங்கன்னா இன்னும் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள் எல்லாமே. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி.